என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த வராகி நான் வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பொதுவாக வெள்ளிக்கிழமை விடியலில் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து ஒரு வரம் கிடைக்க வேண்டும் என்றால் அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா வாய்ப்புகளையும் சரியாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த காலம் உனக்கு அத்தனையையும் கவனமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். முன்னின்று நான் உனக்கு எதையுமே எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையுமே நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கென்று தர நினைத்து பல விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரம் உனக்கு ஒவ்வொரு அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாக கிடைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உனக்கு தெய்வத்தின் வார்த்தைகள் மனநிறைவோடு கிடைக்கும் பொழுது அதை எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த சந்தோஷங்களை எல்லாம் என் பிள்ளை ஒருபோதும் நீ தொலைத்து விடக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் உனக்கென்று நான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை. என்னை உன்னுடைய வாழ்க்கையில் நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டதும் உனக்காக நான் எப்பொழுதும் உன்னை தேடி வரக்கூடிய நம்பிக்கையை நீ எனக்கு கொடுத்ததும் தான். இத்தனை விஷயங்களையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இந்த வெள்ளிக்கிழமையின் விடியல் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை உனக்கு நிகழ்த்தி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. வராகியினுடைய அன்பு என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்க வந்திருக்கிறது. இந்த வராகியினுடைய அன்பு என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்த வந்திருக்கின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றிலும் இருந்தும் உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ கவனமாக புரிந்து கொள்ள நினைக்கும் நேரம் உன்னை தேடி எல்லாமும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக இனிமேல் புரிந்து கொள்வாய்.
இத்தனை காலமும் என் பிள்ளை நீ அனுபவித்ததையெல்லாம் நினைத்து இனிமேல் வருந்தி எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் நடந்து முடிந்த விஷயங்களை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக உன்னால் மாற்ற முடியும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக என் பிள்ளையினால் என்னவென்று மாற்றிவிட முடியும் அல்லவா? உனக்காக நான் எப்பொழுதும் உன் முன்னால் நின்று தரக்கூடிய சில விஷயங்களை என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்திட்ட பொழுதிலும் கூட, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் கிடைத்திட்ட பொழுதிலும் கூட, என் குழந்தை இனி எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். உன்னை தேடி உன் தாயானவள் உனக்காக இன்று சொல்வது, இனிமேல் எந்த தவறும் நடக்காமல் இருக்கவும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ளும்படியும் இருக்கும் பட்சத்தில் இனி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகள் கிடைப்பதையும் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். என்னதான் நடக்கிறது என்று என் பிள்ளை யோசிக்கிறாயா? நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லித்தரவே உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த வராகி இந்த வெள்ளியின் விடியலில் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல நினைக்கின்றேன். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய மனதும் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வளர்ச்சிக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் நீ கவலைப்படாதே. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதுவும் உன்னை தேடி வரும். அதுவும் அங்கே உன்னை தேடிக்கொண்டுதான் இருக்கும். நிச்சயம் ஒரு நாள் உன்னிடம் வந்து அடையும். மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடமும் போராடி கொண்டிருக்காதே. எவரிடமும் விவாதித்து கொண்டிருக்காதே. வாழ்வது சில காலம், நடப்பவை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்று அமைதியாக கடந்து செல். நாம் மாறிவிட்டோம் என்று சொல்வதை விட சில விஷயங்களும் சில துரோகங்களும் உன்னை மாற்றி விடுகிறது. இதுதான் உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது.
உன்னுடைய வாழ்க்கையிலும் அதுபோன்று நீ சந்தித்த இது போன்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து இனிமேலும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நீ கவனித்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க நீ கற்றுக்கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை என் பிள்ளை நீ அனுபவித்த சில விஷயங்களுக்காக கலங்கி இருக்கிறாய். இனிமேல் இதற்கெல்லாம் நீ கலங்கி கொண்டிருப்பதை விட இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராக இரு. இனி நடக்கும் நன்மைகள் உன் வாழ்க்கையின் அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மனித குலத்தினுடைய உண்மையான மகத்துவம் என்ன தெரியுமா? அவன் மனிதனாக இருப்பதில் கிடையாது. மனிதாபிமானம் கொண்டவனாக அவன் இருந்துவிட்டால் அதற்கு பெயர்தான் அந்த மனித குலத்தினுடைய மகத்துவமே. எப்பொழுதுமே மனிதாபிமானத்தோடு இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் யாரையும் நாம் எப்பொழுதும் சட்டென்று விட்டுவிடக்கூடாது. கஷ்டங்களோடும் காயங்களோடும் வருகின்றவர்களுக்கு நிச்சயமாக நம்மால் முடிந்த உதவியை நாம் செய்து கொடுக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்பொழுதுமே நிதானமாக எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையின் வெற்றியை நீ எளிதாக பெற முடியும். வாழ்க்கையின் வெற்றி உனக்கு அப்பொழுதுதான் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லா தருணங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரங்களிலும் நீ ஆசைப்படுவதை உனக்கு மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு எல்லா நிலையிலும் நிச்சயமான வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை நாம் எப்பொழுதுமே குறை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது கிடையாது. ஒரு விஷயத்தை நாம் எப்பொழுதுமே குறையாகவே நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சில நேரங்களில் அந்த விஷயத்திலேயே பல நன்மைகள் நடப்பதை நாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். சில நேரங்களில் அந்த விஷயத்திலேயே நாம் சரியான புரிதலை நிச்சயமாக பெற்றுவிட முடியும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். அந்த அவமானம் உன்னிடம் சொல்லும், இழப்பதற்கு இனி எதுவும் இல்லை. நிச்சயமாக ஒரு துணிச்சலை கொடுக்கும். அவமானம் செய்யும் உறவுகளுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். உன்னுடைய உண்மையான பலம் என்னவென்று உனக்கு அறிமுகம் செய்து வைத்தவர்கள் அல்லவா இவர்கள். நான் எதனால் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? ஒரு பிள்ளை ஒன்று தான் திருமணமான வீட்டில் இருக்கிறது. அங்கு அவர்களுக்கு இடமில்லை என்றும் வெளியே செல்லச் சொல்லியும் பல போராட்டங்கள் நடக்கிறது. வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளில் ஒருவருக்கு மட்டுமே அந்த வீடு சொந்தம் என்று இன்னொருவரை வெளியே அனுப்பவும் பல முயற்சிகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரம் அங்கிருக்கக்கூடிய இந்த விஷயம்தான் என்னவாக மாறுகிறது தெரியுமா? என் குழந்தையை, எப்பொழுதுமே தனக்குள் ஒரு துணிச்சலும் ஒரு வைராக்கியமும் வந்துவிட்டது என்றால் அதை அடையாமல் எந்த பிள்ளையும் ஓய்ந்துவிட மாட்டார்கள். இந்த இடம் உனக்கானது அல்ல, இங்கிருந்து நீ செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளை என்ன செய்யும்? அந்த பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக துணிச்சலோடு எதிர்கொள்ள தயாராகும். தனக்கென ஒரு இடம், தனக்கென ஒரு வீடு வேண்டும் என்ற முயற்சியில் அந்த பிள்ளை நிச்சயமாக இறங்கும். அதுதானே உண்மை, அதுதானே வாழ்க்கை. அதைத்தான் நான் உனக்கு சொல்கின்றேன். எப்பொழுதுமே இது போன்ற ஒரு கஷ்டத்தை ஒருவர் நமக்கு கொடுக்கும் பொழுது அதிலிருந்து நாம் பெறக்கூடிய வெற்றியை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. அதிலிருந்து நாம் பெறக்கூடிய சந்தோஷத்தை ஒரு காலமும் நாம் தொலைத்து விடக்கூடாது. இனி நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வரக்கூடிய எல்லாவற்றிலும் நீ முழுமையாக நின்று உன்னுடைய வெற்றியை உணர்ந்து விட்டால் அது போதும். எதற்குமே பதறாமல் நின்று என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் சாதிக்க பழகு. உனக்கு எல்லா நிலையிலும் வெற்றி கிடைக்க உன் தாயானவள் உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே இனம் புரியாத ஒரு கவலை உனக்குள் இருக்கிறது. எங்கிருந்து வந்தது என்று அறிய முடியாமல் எதையோ இழந்தது போல மனம் எப்பொழுதுமே உன்னை வாடச் செய்கிறது. காரணமின்றி ஒரு சுமை உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் யோசிக்கும் நேரம் இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் உனக்கு சரியான புரிதல் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உன் வெற்றியை உன் வசமாக்கி கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகிவிடு.
உன்னை தேடி நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றியும் கவலை வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எந்த ஒரு உண்மைகளை பற்றிய வேதனைகளும் உனக்கு வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை விஷயங்களிலும் சரியான வெற்றியும் சரியான புரிதலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, இனி இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் உன்னை சட்டென்று வேதனைப்படுத்தி விடுவதில்லை. எதுவுமே அவ்வளவு எளிதில் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுத்து விடுவதில்லை. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எப்பொழுதுமே ஒவ்வொரு அதிசயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும். தந்தை தாய் படுகின்ற கஷ்டங்களை அறிந்து வளர்கின்ற குழந்தை வாழ்க்கையில் ஒருபொழுதும் வழி தவற மாட்டார்கள். வழி தவறி போய் இவர்கள் ஒருபோதும் வாழ்க்கையில் எந்த தவறுகளையும் செய்ய மாட்டார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக வருகின்ற இந்த காலங்கள் இனி உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எப்பொழுதுமே உனக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் நீங்காத பல நிகழ்வுகளை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும். நீங்காத உணர்வுகளை கொடுத்து உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கையை என்னவென்று மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ படுகின்ற எல்லா கஷ்டங்களும் இனி உன்னை எப்பொழுதுமே நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டு உனக்கு நல்ல மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி இதுவரையிலும் வந்த இந்த தாயின் அன்பு இனியும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான வெற்றியை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக உனக்குள் நின்று உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறக்காதே. வெள்ளிக்கிழமை விடியலில் மனதை தைரியமாக வைத்துக்கொண்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு தெய்வத்திடம் கேட்டால் இன்று நம் வெற்றி நமக்கு உறுதியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் உன் வாழ்க்கையை சரியாக நீ வழிநடத்த வேண்டும். இன்று நீ ஆசைப்பட்டது உனக்கு நடக்கும் என்பது விதியாகும் பொழுது யார் நினைத்தாலும் அதை மாற்றிவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக தவிர்த்து விட முடியாது என்பதனை புரிந்து கொள். தெய்வத்தின் முழு அனுகிரகமும் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதன் பிறகு என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு நிற்க வேண்டாம். இந்த சூழ்நிலைகள் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்வதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழ தயாராகி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாக நடந்து நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு வெற்றியாக கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.